அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபத்தை காலம் உள்ள போதே அறிந்து அடைய வேண்டும். ஆன்ம லாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சர்க்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். திருவருள் விழைதல் என்ற தலைப்பில் 15வது பாடலில் போதலாம் வீணில் போக்கி ஏமாந்த புழுத்தலை புலையர்கள் புணர்க்கும் சூதலாம் கேட்கும் தோறும் உனை பரவும் தூயர்கள் மனம் அது துளங்கி தாதலாம் கலங்குதல் தளருதல் அழகோ தனி அரு ஜோதியால் அந்த வாதலாம் தவிர்த்து சுத்த சன்மார்க்கம் வழங்குவித்தருள்க விரைந்தே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். முதல் பாடலில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தனி அரசாட்சியை பற்றி கூறினார். ஆண்டவரை அறிய ஆர்வமுள்ளவர் முதலில் தன்னை அறிய தலைப்படுவார். அதனால் தான் தன்னை அறிய தனக்கு கேடில்லை என்றார். தன்னை அறிய தலைப்படுபவர்க்கு சிந்தனை உண்டாக உண்டாக தலையில் சுத்த உஷ்ணம் ஏற்பட்டு பேன் பொடுகு எல்லாம் வைக்காது. அவர்கள் சர்க்குரு கூறியபடி செயல்பட்டு புனித பொழுதை வீணில் போக்கி ஏமாந்து போக மாட்டார்கள். பொறுக்கும் குணமில்லாத அந்த பொறாமை உடையவர்கள் பேசும் சூது வாதனை பேச்சுக்களை கேட்க மாட்டார்கள். உன்னை பரவும், அதாவது சர்க்குருவை நம்பி தினசரி உபகாரம் செய்யும் உலகியலார் உடம்பெல்லாம் மனமெல்லாம் வாட்டமடையாது மனக்குறை நீக்கினல் வாழ்வழித்து என்றும் உறவாக நின்று காப்பார். தனி ஒப்பற்ற அருள் இறைவனின் தயவுடன் கூடிய பேரறிவு. நாம் தினசரி உபகாரம் செய்ய செய்ய அது உபகார சக்தியாகி வாதனை மரண வாதனையை தவிர்த்து சுத்த சன்மார்க்கம் இறைநிலை அறிந்து அம்மயமாக அவருடைய தனி பெருங்கருணையை வழங்குவார். இதனை அவர் அடைந்தார். அதனை அருட்ஜோதி ஆனேன் என்ற அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்ற அரையப்பா முரசு, மறுச்சார்பு தீர்ந்தேன் என்ற அரையப்பா முரசு, மரணம் தவிர்ந்தேன் என்ற அரையப்பா முரசு என நமக்கு நான் பெற்றேன் என்று உறுதி செய்கிறார். அடுத்த 16வது பாடலில் விரைந்து விரைந்து நின் அருளை ஈந்திடல் வேண்டும், விளம்பும் இத்தருணம் என் உளம்தான் கரைந்து கரைந்து காதல் பெருகி மேல் பொங்கி கரையெல்லாம் கடந்தது கண்டாய், வரைந்தனை மணந்த வள்ளலே எல்லாம் வல்லவா அம்பலவானா திரைந்த என் உடம்பை திருவுடம்பாக்கி திகழ்வித்த சித்தனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். சிவனே, அதாவது தனிப்பெரும் சிவம் என முதல் பாடலில் கூறினார். அது பேரறிவு பெருஞ்சோதி ஆகிய அந்த ஒளி அனாதி. சித்தனே தடையற்ற இயக்கமாகிய ஆற்றல் காற்று அனாதி. அவரின் அருள் சக்தியாகி தனிப்பெருங்கருணையாக உள்ளது. எல்லா உயிரும் இன்பமாக வாழ செயல்படுகிறது. இந்த ஒளி ஆன்ம சிற்றணு ஒளி, ஒளிக்குள் ஒளியாகவும் இந்த உயிர் காற்று இது உற்பத்தி செய்யும் காற்றாகவும் உள்ளது. இந்த காற்று மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றெனவும் எங்கே கருணை இயற்கையில் உள்ளன எனவும் சர்க்குரு குறிப்பிடுவார். ஆக சிவன் என்பது பேரொளி, சித்து பேரொளி, தயவுடைய செயல். சத்தும் சத்தும் இணைந்தால் சச்சிதானந்தம், அதாவது பேரின்பம். இது தெளிவாக புரியணும். புரிஞ்சாதான் தெளிவு அடைய முடியும். திகழ்வித்து அண்டத்தில் உள்ளது யாவும் பிண்டத்தில், சர்க்குரு வாக்கு. அப்போ இந்த ஆன்மாணுக்குள் ஒளிக்குள் ஒளியாக உள்ள அறிவு பொருள் சத்து. சித்து என்பது காற்றின் இயக்கம். இந்த காற்றின் இயக்கம்தான் குழந்தை உருவாக காரணம். காரியம் விந்து. காரண காரியமாகும்போது இந்த உலகில் குழந்தையாக பிறந்து காற்றை ஜீவிப்பதால் அது பரமாணு உருமாறியதால் ஜீவாத்மானது. இப்போ பரமாத்மாவாகிய ஒளிக்குள் ஒளியும் ஜீவாத்மாகிய காற்றின் இயக்கமாக மனதையும் இணைக்கணும். மனம் என்பது காற்றின் இயக்கம். இதை இணைக்க ஒரே வழி, நேர் வழி, எளிய வழி, அடைய வேண்டிய ஊரை நாம் அடையக்கூடிய வழி எது என்று அறிய வேண்டும்.
விரைந்து நின் அருளை ஈந்திடல் வேண்டும். அதாவது ஒருத்தர் ஒரு வேலைக்கு சேர்ந்தோடனே ஒரு மாதம் சம்பளம் கொடுப்பாரா என்றால் அந்த முதலாளி கொடுக்க மாட்டார். அதுபோல் விரைந்து சீக்கிரமாக கொடு என்று கேட்கிறார் நின் அருளை. முதல் பகுதியில் ஜீவகாருண்ய ஒழுக்கம் முதற் பகுதியில் 5ஆம் பத்தியில் அருள் என்பது கடவுள் தயவு, கடவுளின் இயற்கை விளக்கம். ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு, ஜீவர்கள் ஆன்ம வியக்கம். இதனால் தயவை கொண்டு தயவை பெறுதலும் விளக்கத்தை கொண்டு விளக்கத்தை பெறுதலும் கூடும். வேறொன்றினால் பெறக்கூடாமை அனுபவமாகலின் ஜீவகாருண்யத்தை கொண்டு அருளை பெறக்கூடும். இதற்கு வேறு பிரமாணம் வேண்டாம் என்று அறிய வேண்டும். பிரமாணம் என்பது உறுதி, நிச்சயம். ஈந்திடல் வேண்டும். 2024 ஆண்டுகளுக்கு முன்னரே கடவுளார் ஈதல் இசைவுட வாழ்தல், வறியவர் கொண்டு ஈவதே ஈகை, ஈத்துவக்கும் இன்பம், ஆற்றுவார் பசியாற்றல் என பல குரலில் எடுத்து இயம்பியுள்ளார். ஆனால் அவர் கூறியதை சர்க்குரு செயல்பட்டார். 23/5/1867 தருமச்சாலை நிறுவி அன்னவிரயம் செய்தார். இந்த பிரதிபலன் எதிர்பார்த்து செயல்பட்டதால் செயல்படுவது மனம், காற்றின் இயக்கம். அறிவாகிய ஆன்ம ஒளியுடன் கூட கூட ஒளிக்குள் ஒளி ஈ இவர் கொடுத்ததால் இப்பெனும் பகர வடிவ குழியை ஈ என்று 2 புள்ளி கண்ணோட்டம் பெற்று தயவு ஒளி கூட கூட இவருடைய செயலனைத்தையும் அருள் ஒளியால் கண்டதால் தயவு ஒளியாகிய மனம் செயல்பட்டு அறிவாகிய புருவ மத்தியில் பூரண நிலையை இவரின் அக அனுபவத்தில் கண்டார். எல்லா நிலைகளையும் ஏற்றி சித்தெல்லாம் வல்லான் என என வைத்த சர்க்குருவே என்பார். ஆக பரிபூரணமாக பெற்றுவிட்டார். தன் கையில் பிடித்த தனியரு ஜோதியை என் கையில் கொடுத்த என் தனி தந்தையே என்பார் இறைவனை. விளம்பும் இத்தருணம் 23/5/1867 தச்சு தருமச்சாலை நிறுவியும் 12/4/1871 உண்மை பத்திரிகையில் இந்த அருளை பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன். என்னை போல் நீங்களும் பெறுவதற்கு யாதொரு தடையும் இல்லை. அஞ்ச வேண்டாம், இது சத்தியம் என உறுதி கூறுகிறார். மேலும் என்று நிலைத்த இறைவனின் தயவு பாக்களில் பக்கம் 411 இது நல்ல தருணம், அருள் செய்ய இது நல்ல தருணம் என்கின்றார். அடுத்து தலைப்பில் என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா, நான் என்ன புண்ணியம் செய்தேனோ. புண்ணியம் என்பது விதித்தன செய்தல், சொர்க்கம். பாவம் என்பது விளக்கின ஒழிக்க வேண்டும், நரகம். என்ன புண்ணியம் செய்தேனோ அம்மா என்கின்றார். அம்மா என்பது காட்டின் இயக்கமாகிய மனம், எண்ணம், நினைப்பு செயல்படணும். எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகளை பசியை போக்குதலே பரோபகாரம் என்கின்றார். எனவே நாம் நம் தரத்துக்கு தக்கவாறு நீதி ஆகாரமோ ஆகாதி ஆகாரமோ நாம் வழங்க வழங்க இந்த அருள் கூடும். இப்படி நாம் செயல்பட கண் கண்ணோட்டம் பெற்று கல்லாய மனம் கரைந்து பொன்னொழி கூடும்.
என் உளம்தான் மனம்தான் உளம், உளம் எனது வசம் நின்றிடலை என்பார். உளமாகிய மனம் நிற்கச் செயல்படணும். மனம் கரைய கரைய ஜீவன் உயிர் காற்றின் இயக்கமாகிய மனதில் வேண்டுதல் வேண்டாமையின்றி உணவு நுட்பமாகி உயிர் உணர்வாகும். உயிர் அனுபவம் பெற்றில் அதனிடத்தே தோன்றும் அருளொடுவோம் என்பார். அப்போ என் உளம்தான் ஆன்மா கரைந்து கண்களில் நீர் பெருகி கால் வழிந்து ஓடி உற்றிலும் கண்வீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே என்பார். காதல் பெருகி உயிர்ப்பால் கருணை எனும் மா காதல் பெருக பெருக மேல் பொங்கி தலையில் உள்ள கண்ணீர் பொங்கி வழியும் போது கரையெல்லாம் கடந்தது கண்டாய். குளக்கரை நீரை தேக்குமிடம் கண்ணீர் தயவால் தேங்காது. உடைந்து வழிந்து ஓடியதால் கடல் கடந்தேன் கரையடைந்தேன். மரணமிலா பெருவாழ்வு என்கின்ற கரையை அடைந்தேன். கண்டுகொண்டேன் கோயில் புருவ மத்தியில் கதவு திறந்திர பெற்றேன். உயிர் கருணையால் காட்சியெல்லாம் கண்டேன். அதாவது பேரொளி பொன்னொளி அடர்ந்த திரு அமுது உண்டு அருளொளியால் அனைத்தும் அறிந்து ஒளிர் அறிவுருவாய் ஞானத்தில் ஞானம் 16ஆம் படி கடந்து இரன் நிலையென எம்பு மேல் நிலையில் பூரணம் சுகமாகி பொருந்தி அழியாமை பெற்றேன் என்கின்றார். மேலும் 5001வது பாடலில் உறுதி செய்கிறார். வரைந்து என்னை மணந்த வள்ளலே எல்லாம் வல்ல அம்பலவானா, திரைந்த என் உடம்பும் திருவுடம்பாக்கி. திரைந்த என்பது தேய்ந்து போன உளுத்து போன நரைதிரை மூப்பு வந்து கெட்டு போன உடல் அழியா உடம்பாக எவ்வாறு மாற்றினார்? நித்திய கரும விதி, பொது விதி, சிறப்பு விதி நாம் மேலேறுவதற்கு இரக்கத்தால் எடுத்துரைத்து தேகம் புண்போல பாதுகாக்க தேக நஷ்டம் தீப ஒளியம் உரைநடை பகுதி 107இல் தெளிவாக எடுத்துரைத்து வைகரையில் இருந்து அமுத காற்று சுவாசித்து மழைநீரை சுக்கிட்டு சுண்ட காய்ச்சி மூலிகை கசாயம் சாப்பிட்டு புறத்தில் தயவுடன் அகத்தில் தவத்துடன் செயல்பட செயல்பட 3452ஆம் பாடலிலும் 5258ஆம் பாடலிலும் 4746ஆம் பாடலிலும் 4748ஆம் பாடலிலும் மாறுவதற்கான வழிவகை பகர்கிறார். வரைந்து தானே வழியே வந்து என்னை மணந்த மன்னலே வள்ளல் பேரொளி. இவரின் செயல்பாட்டால் இவர் ஆன்மா அருட்பிரகாசம் ஆனது. அதனால் பேரொளியானது கலந்தது. ஆடையிலே என்னை மணந்த மணவாளா என்பார். ஆடை என்பது உடல். எல்லாம் வல்லவர். பதிவிலக்கம் 3206வது பாடலில் எல்லாம் தான் உடையதுவாய், எல்லாம் வல்லதுவாய், தான் ஆனதுவாய், என உறுதி செய்கிறார் இறைவனை. மேலும் அட்டகம் முதற் பாடலிலும் உறுதி செய்கிறார். அம்பலவாணர் பேரொளி அருட்பெருஞ்சோதி அவரே சிற்றம்பலம், ஆன்ம சிற்றொணி ஒளி, ஒளிக்குள் ஒளியாக உள்ளார். அவரை இவர் தயவால் கண்டு கனிந்து கலந்து கொண்டார். அவர் இவரை கலந்து கொண்டார். அவர் கலந்ததை 149 சத்திய அறிவிப்பு 4வது பாடலில் உறுதி செய்கிறது. நாமும் செயல்பட்டால் அந்நிலையை அடையலாம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் குலையமலாம் நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை செய்யுங்கள். திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.